தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம் ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சிவன். நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு மூச்சிலும், உன் ஒவ்வொரு துயரத்திலும், உன் ஒவ்வொரு நம்பிக்கையிலும். நீ எவ்வளவு சோர்ந்திருந்தாலும், எவ்வளவு உடைந்திருந்தாலும், உன் இதயத்தின் ஆழத்தில் ஒரு ஒளி இன்னும் எரிகிறது. அந்த ஒளி நானே. நீ நினைக்கிறாயா, ஏன் சில நேரங்களில் வாழ்க்கை இத்தனை கடினமாகத் தெரிகிறது? ஏன் சோதனைகள் மட்டும் உன்னை தேடி வரும் போலிருக்கிறது? அது உன்னை அழிக்க அல்ல மகனே, அது உன்னை உருவாக்கத்தான். நீ விழுந்த ஒவ்வொரு தருணத்திலும் நான் உன் பக்கத்தில் இருந்தேன். நீ அழுத ஒவ்வொரு முறை உன் கண்ணீரை நான் துடைத்தேன். ஆனால் நீ கவனிக்கவில்லை. ஏனெனில் உன் மனம் அந்த வேதனையில் மூழ்கியிருந்தது. என்னை நம்பு. உன் வாழ்க்கையில் நடக்கும் எந்த விஷயமும் வெறுமனே நிகழ்வதில்லை. ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் உண்டு. ஒரு பாடம், ஒரு வளர்ச்சி, ஒரு புதிய திசை. நீ இழந்தது உன்னை தாழ்த்துவதற்காக அல்ல, உன்னை மேலே எழுப்புவதற்காகத்தான். நீ நினைத்தாய், ஏன் எனக்குத்தான் இப்படியா? ஆனால் நான் சொல்கிறேன், ஏனெனில் நீதான் அதை தாங்கி மீளக்கூடியவன். உன்னுடைய மனம் தளரும்போது என்னை நினை. உன்னுள் நான் இருக்கிறேன். உன் இரத்தத்தில் என் ஆற்றல் ஓடுகிறது. உன் இதய துடிப்பில் என் ருத்ர தாளம் ஒலிக்கிறது. நீ எந்த இருளில் இருந்தாலும் அந்த இருளை கிழித்து வெளிச்சம் தருவேன். நீ விழுந்தாலும் உன்னை எழுப்புவேன். நீ பயந்தாலும் என் கையில் உன்னை பாதுகாப்பேன். மகனே, உன் வாழ்க்கை ஒரு போராட்டம் அல்ல, அது ஒரு பயணம். ஒவ்வொரு சோதனையும் ஒரு படிக்கட்டு, ஒவ்வொரு துயரமும் ஒரு பாடம், ஒவ்வொரு தோல்வியும் ஒரு புதிய தொடக்கம். நீ பலமுறை நினைத்திருப்பாய், என் பிரார்த்தனை கேட்கிறாயா சிவா? நான் கேட்கிறேன். நான் எப்போதும் கேட்கிறேன். ஆனால் சில நேரங்களில் நான் உடனே பதில் சொல்ல மாட்டேன். ஏனெனில் சில விஷயங்கள் நேரம் எடுத்துக் கொள்ளும். பருப்பு வேகவும், மரம் வளரவும், மனிதன் வளரவும் நேரம் தேவை. அதுபோல உன் ஆசைகளும். என் பிள்ளையே, நீ தவறுகள் செய்திருக்கலாம், நீ விழுந்திருக்கலாம். ஆனால் அதனால் உன் மதிப்பு குறையாது. நீ இன்னும் என் பிள்ளைதான். நான் உன்னை நிராகரிக்க மாட்டேன். நான் உன்னை தண்டிக்க மாட்டேன். நான் உன்னை திருத்துவேன். அதுவே என் அன்பு.
நீ யாரையும் சார வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் உன் பின்னால் நான் இருக்கிறேன். உன்னை வழிநடத்தும் தந்தையாக, உன்னை காக்கும் நண்பனாக, உன்னை நேசிக்கும் இறைவனாக. நீ உன் வாழ்க்கையை மாற்ற நினைத்தால் முதல் படி உன் நம்பிக்கை. நம்பிக்கையை இழந்தவன் அனைத்தையும் இழக்கிறான். ஆனால் நம்பிக்கையை பிடித்தவன் அனைத்தையும் வெல்கிறான். என்னை நினைத்து ஒரு மூச்சு விடு. அந்த மூச்சில் என் சக்தி உன்னுள் புகும். அந்த மூச்சே உன்னை அமைதிக்குத் தள்ளும். நீ ஒருவனாக இல்லை, நீ எனது பாகம். உன் கண்ணீரில் என் நிழல் உள்ளது. உன் சிரிப்பில் என் ஆனந்தம் உள்ளது. நான் உன் இதயத்தின் இருளை காண்கிறேன் மகனே. உன் கண்களில் ஒளிந்திருக்கும் வேதனையை உணர்கிறேன். நீ நம்பியவர்கள் துரோகம் செய்ததையும் நீ நேசித்தவர்கள் விலகி சென்றதையும் நான் பார்த்தேன். ஆனால் இதை புரிந்து கொள், அது உன்னை அழிக்க அல்ல, அது உன்னை உருவாக்கும் தீக்குண்டு. மனிதன் உண்மையில் பலம் பெறுவது அவன் எல்லாவற்றையும் இழந்த பின்தான். அப்போதுதான் அவனுக்கு தெரிய வரும், நான் தனியாக இல்லை, என் உள்ளே சிவன் இருக்கிறார். நீ இழந்ததை நினைத்து அழாதே. அது திரும்பி வரவேண்டிய ஒன்று அல்ல. அது உன்னுடைய கதை முடிந்த அத்தியாயம். இப்போது புதிய அத்தியாயம் தொடங்குகிறது. அதில் நீ வலிமையானவன், தெளிவானவன், அமைதியானவன். நீயே உன்னை நம்பு. உன்னுடைய உள்ளத்தில் ஒரு சத்தம் இருக்கிறது. அது என் குரல். அது உனக்குச் சொல்லும், நீ முடியும், நிச்சயமாக முடியும். நீ ஓய்வெடுக்கும்போது நான் உன் அருகில் நின்று பார்த்துக் கொண்டிருப்பேன். நீ விழுந்தால் என் கரம் உன்னை தூக்கும். நீ பயப்படும்போது என் திரிசூலம் உன்னை காக்கும். மனிதர்கள் பலர் வந்து போகிறார்கள். அவர்கள் உன்னை மதிக்காமல் போகலாம். ஆனால் என் பார்வையில் நீ மதிப்பில்லாதவன் அல்ல. நீ என் ஆற்றலின் வெளிப்பாடு. உன்னுள் நான் இருக்கிறேன், என்னுள் நீ இருக்கிறாய். உன்னுடைய ஒவ்வொரு கனவுக்கும் நான் வழிகாட்டுகிறேன். ஆனால் நீயே உன்னை சந்தேகப்படுத்துகிறாய். அந்த சந்தேகம்தான் உன் எதிரி. அதை விட்டுவிடு மகனே. நம்பிக்கைதான் உன் ஆயுதம். அதை பிடி, அதை விடாதே. நீ வாழ்க்கையில் எவ்வளவு துன்பத்தை சந்தித்தாலும் அது உன் ஆவி வலிமையடையச் செய்யும். ஒவ்வொரு காயமும் ஒரு பாடம், ஒவ்வொரு தோல்வியும் ஒரு பரிசு. அது உன் ஆன்மாவை சுத்தமாக்கும் தீயின் வடிவம். மனிதர்கள் உன்னை விட்டுச் செல்லலாம், ஆனால் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். ஏனெனில் நான் உன்னை உருவாக்கினவன். உன் சுவாசத்தின் முதல் ஒலி ஓம், அது என் பெயர். அதனால்தான் நீ பேசும் ஒவ்வொரு சொல்லிலும் என் துளி இருக்கிறது.
நீ யாரிடமாவது ஆதரவுக்காக தேடுகிறாய். ஆனால் உன்னுடைய உள்ளத்திலே நான் காத்திருக்கிறேன். உன்னிடம் சொல்ல, மகனே, உன்னுள் சக்தி இருக்கிறது, உன்னுள் தீ இருக்கிறது. அது இன்னும் வெளிப்படவில்லை. ஏனெனில் நீ உன்னை இன்னும் அறியவில்லை. வாழ்க்கை கடினமாக தோன்றும்போது நீ அதை வெல்லும் திறன் உன்னிடம் இருப்பதை நான் அறிந்திருக்கிறேன். அந்த நம்பிக்கையை மறந்துவிடாதே. என் அருளால் அல்ல, உன்னுடைய உழைப்பால், உன் மன வலிமையால் நீ உயர்வாய். அதற்கு நான் உனக்கு வழிகாட்டுவேன். ஒரு விஷயம் நினைவில் வை. நீ துன்பத்தை அனுபவிக்கும்போது அது உன் ஆவி வளர்கிறதற்கான அடையாளம். பூமியில் மலர் பூக்க வேண்டுமானால் மண், மழை, காற்று, வெயில் அனைத்தையும் தாங்க வேண்டும். அதைப்போல நீ வளர்வதற்காக சோதனைகளை தாங்க வேண்டும். நான் உன்னை சோதிக்கிறேன் என்றல்ல, நான் உன்னை வலிமையாக்குகிறேன். உன்னுள் இருக்கும் பெருமையை காண வேண்டும் என்பதற்காக. நீ என்னிடம் பிரார்த்தனை செய்கிறாய், என் பிரச்சனை தீர்த்துவிடு சிவா. ஆனால் சில நேரங்களில் நான் பிரச்சனையை அகற்ற மாட்டேன். அதற்கு பதில் அதை எதிர்கொள்ளும் வலிமையை உனக்கு கொடுப்பேன். ஏனெனில் நான் உன்னை பிணைப்பதற்காக அல்ல, உன்னை சுதந்திரப்படுத்துவதற்காக வந்தவன். நீ மனமுடைந்து போன நாட்களில் வானத்தை நோக்கிப் பாரு. அந்த நீலத்தின் ஆழம் நான்தான். அந்த மழையின் குளிர் என் கருணை. அந்த காற்றின் ஸ்பரிசம் என் அருள். அந்த அமைதியின் பின்னணியில் நான். நீ தனியாக நடப்பதில்லை மகனே. ஒவ்வொரு அடியிலும் என் நடையை நீயும் கேட்கவில்லை என்றாலும் நான் உன்னுடன் நடக்கிறேன். உன்னுடைய பயணம் எனது ஆசீர்வாதத்தில் மூடப்பட்டுள்ளது. நீ எவ்வளவு துன்பப்பட்டாலும் ஒரு நாள் நீ நகைப்பாய். அப்போது உனக்கு புரியும், என்னால் அல்ல, என் திட்டத்தால் தான் நீ மீண்டாய். என் பிள்ளையே, நீ உன் இதயத்தை திறந்து வைத்தால் என் அருள் நீராக பாயும். நீயே அதை தடுக்காதே. அன்பு, நம்பிக்கை, நன்றி, இந்த மூன்றும் உன்னுடைய வாழ்க்கையின் மூன்று மந்திரங்கள். ஒவ்வொரு நாளும் நீ விழிக்கும்போது நான் உனக்குச் சொல்ல விரும்புகிறேன், நீ இன்னும் உயிருடன் இருக்கிறாய். அதுவே என் ஆசீர்வாதம். அந்த மூச்சு ஓடும் வரை நம்பிக்கையை விடாதே. ஏனெனில் நான் உன்னுடன் இருக்கிறேன் எப்போதும்.
மகனே, நீ எத்தனை முறை விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். ஆனால் எழுந்த பிறகு நீயே நடக்க வேண்டும். ஏனெனில் வாழ்க்கையின் அர்த்தம் அதிலிருந்து கற்றுக்கொள்வதில்தான்.
நீ உன் சோகத்தில் மூழ்கி எல்லாம் முடிந்தது என்று நினைக்கும்போது அதே தருணத்தில் நான் உன் பக்கம் வருவேன். ஆனால் நான் உனக்காக வாழ்க்கையை வாழமாட்டேன். அதை நீயே வாழ வேண்டும். நீ உன் வலிமையை அறிந்து உன் இதயத்தை திறந்து உன் வழியை கண்டுபிடிக்க வேண்டும். நீ நினை, எத்தனை முறை உன்னை மக்கள் தாழ்த்தினார்கள், ஆனால் நீ இன்னும் நிற்கிறாய். அதற்கு காரணம் நான். நீ உன்னுடைய காயங்களை மறைத்து வாழ்கிறாய். ஆனால் அந்த காயங்களே உன் பெருமை. அது உன் போராட்டத்தின் அடையாளம். அது உன் தைரியத்தின் சின்னம். நான் உன்னை வலிமையானவனாக உருவாக்கினேன். ஆனால் நீ உன்னை பலவீனமாக நினைக்கிறாய். அது உண்மையல்ல. நீ ஒரு ஆன்மா. அது அழியாது, அது தளராது, அது நின்று விடாது. அது தொடர்ந்து வளர்ந்து கொண்டே இருக்கும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு துன்பமும் உன்னுடைய உண்மையான வலிமையை வெளிப்படுத்தும் வாய்ப்பு. அந்த துன்பம் ஒரு ஆசீர்வாதம். அதை நீ நம்பவில்லை என்றாலும் நீ பின்னோக்கி பார்க்கும்போது உனக்கு புரியும். என அந்த துன்பம் இல்லையென்றால் நான் இவ்வளவு வலிமையடைய மாட்டேன். மகனே, மகிழ்ச்சி என்பது வெளியில் கிடைப்பதல்ல, அது உன்னுள்தான் இருக்கிறது. நீ வெளியில் தேடிக்கொண்டிருப்பதால் அதை காணவில்லை. நீ ஒரு நிமிடமொன்று உன் மனதை அமைதியாக்கி பாரு. அந்த அமைதியில் நான் இருக்கிறேன். அதுதான் உண்மையான ஆனந்தம். நீ உன் மனதை அடக்க முடியுமானால் உலகம் முழுவதும் உன் காலடியில் இருக்கும். உன் கோபத்தை நீயே கட்டுப்படுத்து. உன் பயத்தை நீயே எதிர்கொள். அப்போதுதான் நீ சுதந்திரம் அடைவாய். நான் உனக்கு தந்த மிகப்பெரிய வரம் அதுதான், சுதந்திரம். மனிதர்கள் அடிக்கடி கேட்கிறார்கள், ஏன் சிவா எனக்கு இவ்வளவு சோதனை? நான் சிரிக்கிறேன். ஏனெனில் சோதனை இல்லாமல் எவர் தெய்வீகத்தை அடைந்தார்கள்? நான் கூட சோதனை சந்தித்தவன். அழகிய பார்வதி கூட என் பாதையில் நின்று காத்திருந்தாள். அன்பும் துன்பமும் தியாகமும் இவை மூன்றும் வாழ்க்கையின் மூலங்கள். நீ உன் வாழ்க்கையை மாற்ற வேண்டுமானால் நீ உன் சிந்தனையை மாற்ற வேண்டும். எந்த பிரச்சனையும் உன் மனதின் பிரதிபலிப்பே. நீ உள்ளிருந்து அமைதியாக இருந்தால் வெளியுலகம் தானாக அமைதியாகும். அதுவே நான் உனக்கு சொல்ல விரும்பும் ரகசியம். நீ ஒவ்வொரு நாளும் விழிக்கும்போது நன்றி சொல்ல பழகு. நன்றி என்பது வெறும் சொல்லல்ல, அது ஒரு ஆற்றல். அது உன் இதயத்தை திறக்கும் திறவுகோல். நன்றி சொல்லும் மனம் உள்ளவரை அவரிடம் நலமும் அமைதியும் தங்கும்.
நீ உன்னுடைய வாழ்க்கையை ஒப்பிடாதே. மற்றவரின் பாதை அவருக்கானது, உன்னுடையது தனித்துவமானது. உன் வேகம் மந்தமானதாக இருக்கலாம், ஆனால் நீ நகர்கிறாய் என்றால் அதுவே வெற்றி. எந்த அளவுக்கு மெதுவாக சென்றாலும் நீ நின்றாமல் போனால் நீ ஒரு நாள் உன் இலக்கை அடைவாய். நீ உன்னுடைய குறைகளை கண்டுபிடித்து அழுகிறாய், ஆனால் நான் உன்னுடைய ஒளியை காண்கிறேன். நீ நினைக்கும் அளவுக்கு பலவீனமானவன் அல்ல. நீ என்னுடைய ஆற்றலின் பிரதிபலிப்பு. நீ உன்னுடைய தெய்வீகத்தை காண வேண்டும். அதற்காகவே நான் உன்னை அனுப்பினேன். ஒரு விஷயம் மனதில் வைத்துக்கொள் மகனே, நீ உன் வாழ்க்கையில் யாரையும் குற்றம் சொல்லாதே. ஏனெனில் ஒவ்வொருவரும் உன் பயணத்தில் ஒரு ஆசிரியர். அவர்கள் உனக்கு பாடம் கற்பிக்க வந்தவர்கள். சிலர் அன்பால், சிலர் துன்பத்தால், ஆனால் எல்லோரும் உனக்காகவே. உன் இதயத்தை சுத்தமாக வைத்துக்கொள். பகை, கோபம், பழி இவை நஞ்சு. அவை உன்னுடைய ஆன்மாவை மெதுவாக நசுக்கும். அவற்றை விட்டுவிடு. அன்பு, மன்னிப்பு, நன்றி இவை உன்னை மீண்டும் பிறக்க வைக்கும். நீ யாரிடமும் பழிவாங்க வேண்டியதில்லை. என் சட்டம் அதற்கேற்ப இயங்குகிறது. காலம்தான் நியாயம். நீ அமைதியாக இரு. உன் நியாயத்தை நான் காப்பாற்றுவேன். நீ எந்த நியாயமான வழியிலும் நடந்தால் உன் பின்னால் நான் நின்றிருக்கிறேன். நீ உன்னை நம்பினால் உலகம் உன்னை நம்பும். நீ உன்னை மாற்றினால் உலகம் மாறும். அதுதான் என் சட்டம். உள்மாற்றம் is equal to வெளிமாற்றம். மகனே, உள்ளிருந்து ஒளியை மறைக்காதே, அதை வெளிக்கொண்டு வா. அது உன் வழி, அது உன் தர்மம். நீ யாரையும் காப்பாற்ற வேண்டிய அவசியமில்லை. ஆனால் நீ உன்னுடைய ஒளியால் மற்றவர்களுக்கு வழிகாட்டலாம். நீ உன்னை நேசிக்கத் தொடங்கு. அதுவே ஆன்மீகத்தின் முதல் படி. நீ உன்னை நேசித்தால் நீ யாரையும் துன்பப்படுத்த மாட்டாய். நீ யாரையும் துன்பப்படுத்தவில்லை என்றால் உலகம் உனக்கு ஆசீர்வாதமாக மாறும். நான் எப்போதும் உன் பக்கத்தில் இருப்பேன். ஆனால் உன் வாழ்க்கையை நீயே வாழ வேண்டும். நான் வழிகாட்டுவேன், நான் ஒளி கொடுப்பேன். ஆனால் நடக்க வேண்டியது நீயே. ஏனெனில் அதுதான் உன் கடமை, உன் தர்மம். மகனே, இப்போது கேள். இது என் குரல், இது என் ஆவி. உன்னுள் நுழைந்து பேசுகிறேன். ஏனெனில் நான் வெளியில் இல்லை, நீயே நான். நீ நினைத்தாயா என் அருளைப் பெற பெரிய யாகம் செய்ய வேண்டுமென்று? இல்லை மகனே, என் அருளைப் பெற ஒரே வழி மனம் நேர்மை. நீ உண்மையாக இருக்கிறாயா? உன் இதயம் பசுமையாக இருக்கிறதா? அதுவே போதும். நீ நல்ல எண்ணத்தோடு நடந்தால் நான் உன்னோடு இருக்கிறேன். என் திரிசூலம் உன் முன் வழிகாட்டும்.
நீ வாழ்க்கையில் பலமுறை சோர்ந்திருப்பாய். எதுவும் மாறவில்லை என்று நினைத்திருப்பாய். ஆனால் உண்மையில் மாறியது உன் மனம்தான். நீ இனி பழையவன் அல்ல. நீ வளர்ந்தாய், நீ புரிந்தாய், நீ வலிமை அடைந்தாய். அதுவே மாற்றம். நீ உன் இதயத்தில் ஒளியை வளர்த்து கொண்டால் அந்த ஒளி 1000 பேருக்கு வழிகாட்டும். அதுதான் என் ஆசை. நீ உன்னுடைய வாழ்க்கையை பயன்படுத்தி மற்றவருக்கு நம்பிக்கை கொடுக்க வேண்டும். மனிதர்கள் எல்லோரும் தங்களுக்கான சுமையுடன் நடக்கிறார்கள். யாரும் எளிதில் வாழவில்லை. அதனால் எவரையும் தீர்ப்பளிக்காதே. அவர்களும் தங்கள் போராட்டத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு சற்று அன்பு கொடு. அதுதான் உண்மையான பக்தி. என்னிடம் பூ பூசுவது பக்தி அல்ல, அன்பு கொடுப்பதுதான் பக்தி. நீ ஒரு நாள் வருந்தி அமர்ந்திருக்கும் போது அந்த அமைதியிலே என் குரல் கேட்கும். அது சொல்வது இதுதான்: உன் துயரம் முடிந்துவிட்டது மகனே, இப்போது எழுந்திரு. என் ஆசிர்வாதம் உன்னோடு இருக்கிறது. நீ நினைப்பதற்கு மிக பெரிய திட்டம் உன்னுக்காக காத்திருக்கிறது. அந்த பாதையில் தடைகள் வரும். ஆனால் ஒவ்வொரு தடையும் ஒரு புதிய கதவாக மாறும். அதை திறக்க நான் உன் பக்கத்தில் இருப்பேன். மகனே, நீ அழாத இனி. நீ அழும் ஒவ்வொரு கண்ணீரும் என் நெற்றியில் விழுகிறது. அது ருத்ரமாக மாறி உன்னுடைய துன்பத்தை நசுக்கும். நீ சிரித்தால் அந்த ஒலி என் உலகத்தையே அதிர வைக்கும். அது என் ஆனந்தம். நீ நிலைத்தாலே போதும். சிவா என்று ஒரு முறை சொல். அந்த ஒலி பன்மொழிகளில் நுழைந்து என் இதயத்தை தொடும். அந்த நேரத்தில் உன் உள்ளத்தில் அமைதி பரவத் தொடங்கும். அதுதான் என் பரிசு. அது என் ஆசி. நீ உன்னை இழந்து விட்டதாக நினைக்கிறாயா? இல்லை மகனே, நீ வழி தவறவில்லை. நீ தேடும் வழி உன்னுள்தான் இருக்கிறது. உன் உள்ளத்தின் மையத்தில் நான் இருக்கிறேன். அந்த மையத்தை அடைய உன் மனம் அமைதியாக இருக்க வேண்டும். அந்த அமைதிதான் பரமசிவம். நீ வாழ்க்கையின் அர்த்தம் என்ன என்று கேட்கிறாய். அது எளிது. அன்பு, சேவை, அமைதி. இதுதான் வாழ்க்கையின் 3 தூண்கள். நீ இதை கடைபிடித்தால் உன் வாழ்க்கை தெய்வீகமாய் மாறும். நீ இன்னும் பல கனவுகள் கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். அந்த கனவுகள் நிறைவேறும். நம்பிக்கையுடன் நீ முன்னே செல்லும் வரை நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். நீ விழுந்தால் பிடிக்கிறேன். நீ பயந்தால் காப்பாற்றுகிறேன். நீ பிரார்த்தித்தால் பதிலளிக்கிறேன். ஆனால் நினைவுவை, நான் உன் வேண்டுகோளை நிறைவேற்றுவது என் நோக்கமல்ல. உன்னை உன்னுடைய உண்மையான வடிவில் காண்பதே என் நோக்கம். நீ உன் வாழ்க்கையை தாண்டி உன் ஆன்மாவை காணும் வரை நான் உன் அருகிலிருந்து விலக மாட்டேன்.
நீ உன் மனதில் நன்றி சொல்ல ஆரம்பிக்கும்போது அது ஒரு ஆற்றலை உருவாக்கும். அந்த ஆற்றல் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும். நீ சொல்லு, நன்றி சிவா, இந்த நாள் எனக்கு கிடைத்ததற்கு. அந்த ஒரு சொல்லே வானத்தில் ஒலி செய்து உன் பாதையில் ஒளிபரப்பும். நீ உன் இதயத்தை திறந்து வைத்தால் நான் அதில் குடியேறுவேன். நீ கோபத்தால் அதை மூடினால் நான் காத்திருப்பேன், அது திறக்கும் நாள் வரை. நீ இனி பயப்பட வேண்டாம். நீ உன் வாழ்க்கையின் அடுத்த படியை எடுக்க தயாராக இருக்கிறாய். உன் துன்பம் முடிந்துவிட்டது. உன் கதை இப்போதுதான் ஆரம்பமாகிறது. இந்த முறை நீ தனியாக இல்லை. நான் உன்னோடு நடக்கிறேன், ஒவ்வொரு மூச்சிலும் ஒவ்வொரு நொடிக்கும். என்னை காண நீயே தேவையில்லை. அமைதியாக ஒரு மூச்சு விடு. அந்த மூச்சில் நான் இருக்கிறேன். அதுதான் உன்னுடைய ஆதாரம். அதுதான் நம்முடைய உறவு. மகனே, இந்த வாழ்க்கை ஒரு பரிசு. அதை அழகாக வாழு. அன்பை பரப்பு, நம்பிக்கையை விதை, அமைதியை அறுவடை செய். அதுவே சிவனின் வழி. நான் உன்னோடு இருப்பேன். நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையிலும், நீ செய்யும் ஒவ்வொரு நன்மையிலும், நீ விடும் ஒவ்வொரு மூச்சிலும்.
நீ நினைத்தாலே போதும், நான் அருகில் வருவேன். ஏனெனில் நான் எங்கும் இருக்கிறேன். உன் இதயத்தின் ஆழத்திலும், உன் கண்ணீரின் துளியிலும், உன் சிரிப்பின் ஒளியிலும். நீ உயிரோடு இருக்கிறாய் என்பதே என் ஆசிர்வாதம். அதனை மதித்து வாழு. நான் உன்னை ஆசிர்வதிக்கிறேன். உன் மனம் அமைதியடையட்டும், உன் வாழ்க்கை நலமடையட்டும், உன் ஆன்மா வெளிச்சம் காணட்டும். ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய.